வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் அதாவது பணம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லோருக்குமே வந்து தேவை. பணம் இல்லாத, பணம் வேண்டாம்னு சொல்ற யாருமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம அந்த பணத்தை எப்படி சேவ் பண்றது, அது எப்படி நம்ம வந்து பயன்படுத்துறது அப்படின்ற விஷயத்தை நம்மளுடைய ஜாதகத்தை வைத்தே அதற்குள்ள நம்ம வந்து அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நாம் ஆய்வு செய்தாலே நமக்கு எந்தெந்த விஷயங்கள் எப்படி நம்ம பயன்படுத்தினா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் என்பதை அந்த உங்களுடைய ஜாதகமே அங்க வந்து தீர்மானிக்கும். இந்த ஜாதக கட்டம் அப்படின்றது நீங்க வந்து சாதாரணமாக நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு வழிகாட்டி. நீங்க எங்கேயோ உட்கார்ந்துக்கிட்டு நீங்க வந்து ஒரு விஷயத்தை நீங்க வந்து டேட் ஆஃப் பர்த், டைம், ஊர் இதை மட்டும்தான் நீங்க போட்டுருக்கீங்க. அந்த டேட் ஆஃப் பர்த், டைம், ஊர்களை நாங்கள் வச்சு கணக்கெடுத்து உங்களுக்கு அந்த கணிதத்தின் மூலமாக வரக்கூடிய கிரக கட்டங்களை வைத்தே நம்ம வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது என்பதை மிக துல்லியமாக நம்ம சொல்றோம். அப்ப அந்த கிரகங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அப்படின்றது மிக உன்னதமானது. அப்ப அந்த கிரகங்களை நாம் வைத்து கிரகங்களிடம் பேசி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி பலன்கள் இருக்கிறதா என்று கேட்டால் நீங்க ஆமா சார், அப்படிதான் சார் இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த கிரகத்தில், அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிக அற்புதமாக நமக்கு ஒரு வழிகாட்டியாகவே அங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதை சார்ந்து அமர்ந்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக பார்த்து அதை சொல்ல வேண்டும். அப்ப ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு, அதாவது எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து ஒரு கும்ப லக்னமாக இருந்து கும்ப லக்னத்திற்கு ஐந்திலே ஒரு கிரகம், அதாவது சனி பகவான் அங்கே அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சியை நாம் சொல்ல முடியும்? அவர்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியே சென்றால் அவருக்கு வளர்ச்சி உண்டு. இதை எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதிலேயும் கணக்குகள் இருக்கிறது. இது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு தெரியும். காலச்சக்கரத்திற்கு மூன்றும் அங்கே வேலை செய்யும்.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 3, 6, 8, 12 இந்த விஷயங்கள் இங்கே வேலை செய்து கொண்டுதான் இருக்கு. அப்ப அந்த ஜாதகர் அவர் ஊரை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்பதை யாரும் சொல்வதும் இல்லை. கேட்ட லக்னத்துக்கு 5 அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப தெளிவான ஒரு விஷயத்தை நாம் எடுத்து அதை அனுபவத்தின் மூலமாக அனுபவித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு காலகட்டங்கள் கடந்து விடுகின்றன. அப்ப சரியா ஒரு 15 வயசு 20 வயசுல இந்த ஜாதகர் வர்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், நம்ம நீங்க ஊரை விட்டு வெளியே போனாதீங்க, நீங்க வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொன்னா அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நற்பலன்களை தரும், அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எவ்வளவு தூரம் போவாங்க. இதுவே 40 வயசுக்கு அவர் அனுபவித்த கஷ்டங்களை அனுபவித்து படாத பாடுபட்டு இந்த ஜோதிடமே என்ன ஜோதிடம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளை கொடுத்து அதுல வெறுத்து ஒதுக்கி அதன் பிறகு கரெக்டான ஒரு ஜோதிடத்தை நாடி அவர் சென்ற பிறகு அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த ஜோதிடத்தில் அவர் பயணிக்கிறார் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப அது மாதிரியான விஷயங்களை ஆய்வு செய்து நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து எடுத்து நம்ம பலன்களை கூறும்போது 100% அவர்களுக்கு தெளிவான பலன்களை நம்ம தர முடியும் என்பதுதான் நம்ம சொல்றோம். அப்ப இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுத்து அவர்களுக்கு எந்த பேங்க்ல அவர்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் செய்தால் அவர்களுடைய பண வரவு பணம் புழக்கங்கள் எப்படி அதிகமாகும் என்பதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த கட்டம் அப்படின்றது நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு தான் நம்மளுக்கு கட்டம். 12 கட்டங்கள் 9 கிரகங்கள் என்பது ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு தான் அது. ஆனா நமக்கு அது அப்படி இல்லை. ஒரு உயிர் உள்ள ஒரு குடும்பம் அப்படின்றதான் 9 கிரகங்களும் நம்மளுக்கு ஒரு குடும்ப உறுப்பினர்கள் போல்தான். அப்ப அந்த குடும்ப உறுப்பினர்களிடம் நாம் கேட்டு என்ன செய்வார்கள் என்பதை அறிந்து அதன் பிறகுதான் நம்ம வந்து ஒரு ஜோதிடத்தையே நம்ம வந்து பலனாக நம்ம வந்து சொல்றோம். அப்ப அதற்கு நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க வேண்டும். படித்த அனைவருமே அங்க வந்து ஜோசியர் ஆகிறது இல்லை, படித்த அனைவருமே டாக்டர் ஆகிறது இல்லை. அப்ப அவரவருக்கு விதி கொடுப்பனை என்ன என்பதை முதல்ல அறிய வேண்டும். அறிந்து அதன் பிறகு நம்ம வந்து அதை எடுத்து பயன்படுத்தும் போது 100% அங்க வந்து வேலை செய்யும். ஒருத்தருக்கு தொழில் அப்படின்றது சிறப்பில்லை அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா சொந்த முதலீடு போட்டு செய்யக்கூடாது என்று நம்ம சொல்றோம். அப்ப சொந்த முதலீடு போட்டு செய்யலை அப்படின்னாக்கும் இப்ப எப்படி சார் தொழில் செய்கிறது அப்படின்றது ரொம்ப பேர் கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது சொந்த தொழில் என்பது நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கி நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கறதா, அது வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது என்பதா, முதலீடு போட்டு செய்யக்கூடாது என்பது நம்ம சொல்றோம். ஆனா இந்த ஜோதிடமோ அல்லது ஒரு ஆசிரியர் தொழிலோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து முதல் போட்டு செய்யக்கூடிய வேலை அல்ல. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது நம்மளுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நம்ம வந்து சொல்லும் போது அவர்களுக்கு பலிதமாக வேண்டும். இது மாதிரியான அமானுஷ்யம், அதாவது முதலீடு போடாத சொல், அதாவது தொழிலாக நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் போது அவருடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம போயிட்டே இருக்கு. ஒரு 10ல ராகுவோ அல்லது கேதுவோ அங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் சொந்த முதலீடு போட்டு வேலை செஞ்சா அவரால் தாக்கு பிடிக்க முடியுங்களா? அதுவே இந்த மாதிரி தொழிலாக நம்ம வந்து மாத்தி பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா நன்றாக இருக்கும். அதுவே அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் மூலமாக அவர் தொழில் செய்தால் அந்த ஜாதகத்தையும் பார்த்துதான் அவர் வந்து அந்த தொழிலை செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இருக்கக்கூடிய இந்த பலன்களை எடுத்து அது எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த வேலையவே நம்ம வந்து செய்யலாம் வேண்டாம் என்ற முடிவு செய்யணும். இப்படி நம்மளுடைய ஜாதக கட்டம் நமக்கு ஒரு வழிகாட்டியாகத்தான் என்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தெரிந்து அறிந்து நாம் அதன் மூலமாக பயணிக்க வேண்டும், பயணித்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்தி. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மாற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.